ஆரி ஒர்க் பிளவுசஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து பேட்டர்ன் ஒர்க் எல்லாம் வச்சு நீங்கள் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல் எல்லாமே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஃபுல் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஸோ இப்போ ட்ரெண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டரில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது தான். நீங்கள் ஏதாவது ஒரு பிக் எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை ஆன்லைனில் பார்க்குறீங்க, எனக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னா கூட தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
சுடிதாரு, பிரைடல் ப்ளவுசஸ்ஸு, இது பேட்டர்ன் ப்ளவுஸு, கிட்ஸ் வேறு எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம் ஓகேங்க. ம் பண்ணிட்டு ஸோ டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க.
நம்ம டைரெக்டாக பாம்பேல இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ஓகே.
வீடு எந்த டென் இயர்ஸ் கேரண்டி. ஆமாங்க, இது வந்து த்ரீ டி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு, பின்னாடி வந்து ஓப்பனில் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதே வந்து எனக்கு பட்டு சாரிலையுமே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
இது சாரீ டிசைன் தான், அவங்க சாரியில் இருக்கிறதே பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓ
பீடு, ஜர்தோசி, இது எல்லாமே ஃபுல் ஜர்தோசி தாங்க நம்மளுக்கு. பேக்கில் போட் நெக் வரும், ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் தான்.
ஓகேங்க. ஸோ எந்த மாதிரி மாடல் வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்ராட்ல இருந்தாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுசஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேட்டர்ன் ஒர்க் எல்லாம் வச்சு நீங்கள் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல் எல்லாமே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாம் அண்ட் டாட்டர் கோம்போ, அது இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ் எல்லாம் வேர் பண்ணி ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்னே தனியாக வந்து நம்ம மேரேஜ்க்கு முன்னாடியே ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணணும், அதுக்கான காஸ்டியூம்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கிட்ஸுக்கும் முக்கியமாக அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா விதமான ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா லேடிஸ் அண்ட் கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கார்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங்கில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ஃபுல் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஸோ இப்போ ட்ரெண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டரில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க, நிறைய இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா டிஸ்பிளேக்காக வச்சிருக்க கலெக்ஷன்ஸ் தான். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு பிக் எடுத்துட்டு வரீங்க, இல்லை ஆன்லைனில் பார்க்குறீங்க, எனக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னா கூட தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கோயம்புத்தூர் இல்லாமல் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து வேர்ல்டு வைட் கொரியர் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் ஆகட்டும், பேட்டர்ன் ஒர்க் ப்ளவுஸ், எல்லா விதமான ட்ரெஸ்ஸிங்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து அப்ராட்ல இருந்தாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஸ்ரீ கார்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கார் பார்க்கிங் ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு லொக்கேஷன் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மேம், இப்போ வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ இந்த டிசைன் வந்து நீங்கள் மாடலுக்காக வச்சுருக்கீங்களா?
இல்லை, இது கஸ்டமர் பீஸும் இருக்குது, மாடல் பீஸும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
மாடல் பீஸ் இருக்குது. ஓகே. ஸோ எது வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா மேம்?
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ நார்மலாக இப்போ ஒரு ப்ளவுஸ் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ நாளில் பண்ணி கொடுப்பீங்க?
டென் டேஸ் டைமோ இல்லை எமர்ஜென்சி அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இந்த ஹேண்ட் ஒர்க் எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ப்ரைடலுக்கான ப்ளவுஸ் மேம்.
ஆ, ப்ரைடலுக்கான ப்ளவுசஸ் எல்லாம்
ஓகேங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. மினிமம் என்ன ரேட்லேருந்து பண்ணுறோம் மேம்?
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து பேசிக் ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கோம். ஓகே. ஸோ இப்போ ட்ரெண்டிங் என்ன கலெக்ஷனோ அது எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க
ஓகேங்க. ஸோ இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நெட்டட் ஒர்க் இல்லைங்களா?
ஆமாங்க, நெட்டோட ஒர்க்கு. இது சாரீ டிசைன் தான். அவங்க சாரியில் இருக்கிறதே பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓகே ஓகேங்க. ஸோ இந்த ஸ்லீவ் ஒர்க் எல்லாமே பாருங்கள். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன கலெக்ஷன்ஸ் பண்ணுறீங்க மேம்?
சுடிதாரு, ப்ரைடல் ப்ளவுசஸ்ஸு, இது பேட்டர்ன் ப்ளவுஸு, கிட்ஸ் வேறு எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம் ஓகேங்க. ம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே. இப்போது நம்ம வந்து அளவு கொடுக்கணுமா இல்லை அளவு ப்ளவுஸ் கொடுக்கணுமா?
இல்லை, அளவு மேக்ஸிமம் நாங்களே தான் எடுத்துப்போம்.
ம் ஓகேங்க.
அளவு ப்ளவுசஸ் விட அளவு நாங்களே எடுத்து தான் பண்ணிக்குவோம்.
ம் ஓகே ஓகேங்க. அப்போ டேரெக்டாக வந்து நம்ம அளவு கொடுத்துடலாம்.
ம்
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக. முக்கியமாக நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த கட்டிங் எல்லாம் நிறைய கட்டிங் இருக்கும் இல்லையா மேம் ப்ளவுஸில்?
ஆமாம், பிரின்சஸ் கட் இருக்குது, கட்டோரி, நிறைய வெரைட்டி இருக்குது கட்டிங்கில்.
ஆ ஆ
அவங்களுக்கு என்ன வெரைட்டி வேணாலும் போட்டு கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க. இப்போ அவங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டிங் போடுவீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், அவங்க பாடிக்கு எது செட் ஆகுதுன்னு சொல்லிடுவோம். ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிடுவோம்.
ஆ ஓகே.
அது ஓகேன்னா அது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். முதல்ல ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா ட்ரையில் ஒன்று அடிக்க சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா நேராக டைரெக்டாகவே போய்க்கலாம்.
ம் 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 பண்ணிக்கலாம். ஓகேங்க. ஸோ இப்போ வந்து கிட்ஸுக்கு எல்லாமே இந்த பட்டு பாவாடைக்கு ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ஓகே. இது பாருங்கள், டாசலுக்கும் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து ஏதாவது இன்ஸ்டாலையோ இல்லை ஆன்லைன்லலாம் பிக்சர் பார்க்குறோம், எங்களுக்கு அதே மாதிரி வேணும்னா அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
சேம் டிட்டு அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேம் வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட்டே இருக்குது, நம்ம அதையும் பார்க்கலாம். ஸோ டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா விதமான ஃபேப்ரிக்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன மாடல்ஸ் இருக்கு மேம் இந்த மாதிரி ஒர்க்கில்?
ஜர்தோசி இருக்குது, நெட் ஒயிட் இது இருக்குது, சீக்வன்ஸ் இருக்குது, பீடு, பால், அதெல்லாம் எல்லா வெரைட்டியும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, நிறைய இருக்குது.
எல்லாம் நிறையா இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஓகே, சரிங்க. ஸோ எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வெளியூர் இருந்தாலும் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம்.
கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் எல்லாம் அது என்ன சார்ஜ் வரும்?
செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகேங்க.
Normal blouse seven hundred.
With lining.
Lining lining வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தனியாக சார்ஜ் பண்ணுறோம்.
Okay ma'am. இல்லை எயிட் ஹண்ட்ரட் வருது.
எயிட் ஹண்ட்ரட் வருது.
ஓகே ஓகேங்க. ஸோ இந்த ஒர்க் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, பயங்கர கிராண்டு. ஸோ நீட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டிச்சிங் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஓவர்லாக் பண்ணி பண்ணிடுவீங்க இல்லையா?
ம்
ஸோ இந்த சைட்லேயும் கிளாத் கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஆறு இன்ச்சு லூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ஸோ சப்போஸ் ப்ரெக்னென்சி டைம்ல எல்லாம் உடம்பு வந்துருச்சு அப்படின்னா நம்ம
வேஸ்ட் ஆகாது. அது ஆறு இன்ச்சு லூஸ் பண்ணோம்னா சரியாக இருக்கும்.
ஏன்னா மோஸ்ட்லி சில பேர் கல்யாணம் சாரீ கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த ப்ளவுஸ் எல்லாமே பாருங்கள், நீட்டாக இருக்குது. சிம்பிளான ஒர்க் வேணும் அப்படின்னா கூட க ஸ்லீவில் மட்டும் கிராண்ட் ஒர்க் பண்ணிவிட்டு நெக்கில் உங்களுக்கு சிம்பிள் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த க்ரௌன் மாடல், ஃப்ராக் மாடல் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவீங்க?
ஆ பண்ணிக்கலாம்ப்பா. க்ரௌனு மாடலு அந்த புது நன்மைக்கு பண்ணுறாங்க இல்லைங்களா, ஹோலி கம்யூனிகேஷன், அதுக்கும் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஆ ஆ ஆமாம், பண்ணிக்கலாம்.
மாடல்ஸ் மட்டும் இருந்தால் போதும், என்ன வேணாலும் நம்ம டிசைனிங் பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் வந்து என்ன மாதிரி மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா நாளுமே ஷாப் இருக்குமா மேம்?
ஆமாங்க, எல்லா நாளுமே ஷாப் இருக்கும். தீபாவளி ஒரு நாள், பொங்கல் ஒரு நாள், ரெண்டு நாள் மட்டும்தான் லீவு நம்ம ஷாப்.
ஓ, உங்களுக்கு லீவே கிடையாது. எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா மேம் இருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்பர் இருக்குது ஸ்க்ரீன்லேயே. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு வந்து சில்வர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி சாரீ வந்து சில்வரில் இருக்குமா?
ஆமாம், சாரி சில்வர் சாரி.
ஓகே, இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே இருக்குது. இது என்ன கட்டிங் மேம்?
இது பிரின்சஸ் தாங்க, செமி பிரின்சஸ் வரும்.
Okay okay.
ஒரே சிங்கிள் கட் தான் வரும், செமி பிரின்சஸ் தான் வரும்.
ம் ஓகே ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கட் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ப்ளவுஸும் அதே மாதிரி தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் இல்லாமல் போடவே மாட்டாங்க. நார்மல் ப்ளவுஸே போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பேட்டர்ன் ஒர்க் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ஒர்க்கில் வேணும் அப்படின்னா கூட அவைலபிள் தான். ஸோ அதுவும் வந்து நம்ம டேரெக்டாக கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த பாருங்க, இங்கேயும் ஒர்க் ரொம்ப அழகா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு சிம்பிளா வேணும் அப்படின்னா கூட சிம்பிளா இருக்கு. இல்லை எனக்கு கிராண்டா வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு கிராண்ட் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்லீவுக்கு எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஸோ அடுத்தது இங்க ஃப்ரண்ட்ல பாருங்க, ஒரு கட் ஒர்க் பண்ணி இந்த ஒர்க் பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க,
ஓகே, சூப்பரா இருக்கு. இதெல்லாமே பாருங்க,
இது கஸ்டமர் டிசைன் ஏதாவது கஸ்டமர் டிசைன் இது
கஸ்டமர் டிசைன் தான். ஓகே ஓகே. ஸோ நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு பீகாக் கூட உங்களுக்கு இருக்கு பாருங்க. ரெண்டு sleeve, front and back neck உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். நீங்கள் டிசைன் கொடுத்தாலும் சரி, இல்லை மேமே வந்து டிசைன்ஸ் வச்சுருப்பீங்க.
பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது பேட்டர்ன்ஸ், நிறைய இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது.
ம் ஓகே, இது தௌசண்ட் சிக்ஸ் தான்.
இது தௌசண்ட் சிக்ஸ் தான் வரும். ஆமாம், பேசிக் மாடல் இது.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து இதுதான். உங்களுக்கு இந்த மாதிரி மாடலில் போடுறீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் நல்லா நீட் ஒர்க்கு, நெக்லேயும் கொடுத்துட்றாங்க. ஸோ நெக் பேட்டர்ன் எல்லாம் நீங்கள் நிறைய வச்சுருக்கீங்களாம்மா?
ஆ நிறைய வச்சுருக்கோம். அவங்க வந்து டிசைட் பண்ணாங்கன்னா போதும்.
ம் ஓகே ஓகேங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள். இப்போ மாம் அண்ட் டாட்டர் கோம்போல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணுறீங்களா?
ம் ஆ பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
ம்
ஓ, இப்போ கிட்டுக்கும் மாமுக்கும் ஒரே மாதிரி வேணும், பண்ணிக்கலாம்.
ஒரே மாதிரி பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபேப்ரிக் நாங்கள் எடுத்து கொடுக்கணுமா இல்லை உங்ககிட்டயே இருக்கா?
இல்லை ஃபேப்ரிக் இன்னும் நம்மக்கிட்ட இல்லை, அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்
நம்ம சஜஷன் எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம் ஏன்னா சில பேர் வந்து வச்சிருப்பாங்க.
இல்லை நம்மக்கிட்ட இல்லை.
ஓ, நான் நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
இந்த ஒர்க் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கிராண்டாக இருக்கும், பட் சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நீங்கள் சாரி கொண்டு வந்தீங்கன்னாலே போதும், அதுக்கு மேட்சிங்காக நம்ம பண்ணிக்கலாம்.
மேட்சா நம்மளே சொல்லிடலாம், இதுக்கு கம்மியானா கம்மியாக பண்ணிக்கினா போதும்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லிடலாம்,
ம் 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 ஸோ இதெல்லாமே பாருங்கள், நீட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒர்க் வந்து இப்போ சாரியில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ்லேயும் அந்த மாதிரி வந்துடும்.
பண்ணிக்கலாம். இது எயிட் இயர்ஸ் ஆச்சு, பீடு எதுவுமே கருக்காது.
ம் ஓ ஆமாம், முக்கியமாக அதுதான் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா ம்
இந்த ப்ளவுஸ் போட்டு எயிட் இயர்ஸ் ஆச்சு. கருக்கிற, ஆமாம், பீடு கருத்துருன்னு சொல்லுவாங்க. நம்ம டைரெக்டாக பாம்பேல தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ஓகே
பீடு எந்த டென் இயர்ஸ் கேரண்டி, அதில் கருக்காது.
ஓகே ஓகேங்க. நிறைய பேர் என்னன்னா வாஷ் பண்ணி ட்ரை க்ளீன் கொடுத்தாலும் சரி
ட்ரை கிளீனில் இது கொடுக்கவே முடியாதுங்க.
முடியாதுங்களா?
ட்ரை கிளீன் கொடுக்க முடியாது.
ஆ
நம்ம போட்டுட்டு நம்ம பக்குவமாக எடுத்து வச்சுக்கிறது தான்.
வச்சுக்கலாம். ஓகே, வாஷே பண்ண முடியாது. ஓகே,
வாஷ் பண்ணி தான் நிறைய ப்ளவுசஸ் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு ஒருத்தவங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க.
வேஸ்ட் ஆகுது. ஐயோ அது கஷ்டம். இது எல்லாமே பாருங்க. இப்போ வந்து நம்ம அண்டர்ஆர்ம்ஸ் பேட் யூஸ் பண்ணி
ஆ, அது பண்ணிக்கலாம், அது பெஸ்ட்டு. அண்டர்ஆர்ம்ஸ் பேட் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்வெட் ஆகிறதுக்கு வே இது இல்லை.
ஆமாம், ஃபேப்ரிக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்கள், ஒர்க் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் சூப்பராக இருக்குது. இந்த மேங்கோ ஒர்க் பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரியல் ஸ்டோன்ஸு, ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பார்க்குறது வந்து சும்மா சாம்பிள்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா சாம்பிள்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓகே பாருங்க, ஃபுல்லாக அந்த சீக்வன்ஸ் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
இது ஃபுல் ஜர்தோசி ஒர்க்கு தாங்க. ம், ஜர்தோசி, ஃபுல் ஜர்தோசி, சீக்வன்ஸ் இல்லை இதில்.
ஓகே ஓகேங்க.
ஃபுல் இது எல்லாமே ஜர்தோசி தான்.
ம் இது கொடி மாதிரி.
சும்மா கொடி மாதிரி மட்டும் போதும், எனக்கு ஹார்டாக வேண்டாம் அப்படின்னா நீட்டாக வேர் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகேங்க. ஸோ இப்போ மோஸ்ட்லி எல்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் போடுறாங்க, அதனால எந்த சாரிக்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இது பாருங்க.
இது த்ரீ தௌசண்ட் தான் வரும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே பண்ணிக்கலாம். இது
ஓகே, இது டூ ஃபைவ்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் தான். ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும் நீங்கள் மற்ற பக்கம் கம்பேர் பண்ணுறதை விட. சப்போஸ் நீங்கள் ஸ்ரீதேவி வந்து ப்ரைடலுக்கு எடுக்கணும் வரீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கொண்டு வந்து இங்கே சாரீ கொடுத்துடலாம். சாரியும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான ப்ளவுஸும் நீங்கள் கொடுத்துக்கலாம். உடனே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன டேட் சொல்கிறீங்களோ அந்த டேட்டில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஒர்க் பாருங்க, இது ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது என்ன ஒர்க் மேம்? எவ்வளோ கிராண்டாக இருக்குது?
இது ஸ்டோன்ஸ் தான், குந்தன் ஸ்டோன்ஸ் தான் இது எல்லாமே. ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் டென் ருபீஸ் வரும் இந்த ஸ்டோன்.
ஓகே. ஓ,
பீடு, ஜர்தோசி, இது எல்லாமே ஃபுல் ஜர்தோசி தாங்க நம்மளுக்கு.
இது என்ன ரேஞ்ச் வரும் மேம் அப்ராக்சிமேட்?
இது ஃபிஃப்டீன்லேருந்தே பண்ணலாம், டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும். ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்.
ஓகே. ஸோ இங்கே பாருங்க, அந்த ஃப்ரண்ட் நெக் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ஒர்க் பார்க்கும்போதே ரொம்ப நீட்டாக இருக்குது.
ஆமாம், இது வந்து என்னென்னா எல்லாமே பீகார் தான், பீகார் பசங்க தான்.
ம்
கல்கட்டா கூட நாங்கள் யூஸ் பண்ண பண்ண மாட்டோம், பீகார் பசங்க தான்.
ம் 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 ஓகே, இங்கே பாருங்க, இது நெட்டட் ஒர்க்கு.
ஒர்க்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆ, அது மேலே நெட்டு.
ஓகே, இது எப்படி மேம் போட் நெக் மாதிரி வருமா?
ஆ, போட் நெக் பேக்கில் போட் நெக் வரும், ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் தான்.
ஓகேங்க.
போட் நெக் கொடுத்தா கொஞ்சம் ஒர்க்கு கிராண்டாக தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக ஃபுல் கவராக இருக்கும்.
லோனு ஃபுல் கவர் ஆகிடும் நம்மளுக்கு.
ஓகே, இதுவும் பாருங்க, உங்களுக்கு வந்து ஸ்லீவ் பாருங்க, இது கட் ஒர்க்குங்களா?
ஆமாங்க, இது வந்து த்ரீ டி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
ம் செம்ம சூப்பராக இருக்குது.
த்ரீ டி ஒர்க் இது.
இது எப்படி ma'am velvet cloth?
Velvet cloth. வெல்வெட்னா கொஞ்சம் ஃபேட் ஆகாது, அதனால கொஞ்சம் வெல்வெட் சஜஷன் பண்ணுவோம்.
ம் இது எப்படி அக்கேஷன் தானே நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால பிரச்சனை இல்லை.
கஸ்டமருக்கு ஓகேன்னா ஓகே. ஆமாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நார்மலாக ஸ்டிச் பண்ணுறதுக்கும் வெல்வெட்டில் லைட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், எடுத்து காமிக்கும்.
ம் ம் எடுத்துக்காட்டும், எம்போஸாக இருக்கும்.
கலரும் அதே மாதிரி ஹார்டாக இருக்கும், லைட்டாக கிடைக்காது இல்லைங்களா?
ஆ ஆமாம். ம் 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 டார்க் கலர்ஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்கள் நெக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம எப்படியும் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒன்ஸ் தான், அதுலேயுமே வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் நிறைய நமக்கு ட்ரீம் இருக்கும். ஸோ நம்ம ஸ்ரீ கார்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங்கில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்து கூட இது பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பேட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ஒர்க் ப்ளவுசஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது என்ன பேட்டர்ன் மேம்?
இது நயன்தாரா ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க இப்போ.
ஓகேங்க, நயன்தாரா ப்ளவுஸுங்களா?
ம்
ஓ சூப்பராக இருக்கே. இந்த கட்டே பாருங்கள், நல்லா லோவாக கொடுத்துருக்காங்க. இது என்ன மாதிரி கட் மேம்?
இது வந்து செமி பிரின்சஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேசில் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இது மேம்.
இதுவும் நயன்தாரா ப்ளவுஸ்ன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே, ஸோ பாருங்கள் உங்களுக்கு அந்த பேக் நெக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் ஃபுல் க்ளோஸுங்களா?
ஆமாம், ஃபுல் க்ளோஸ்டு வந்துடும் இது.
ஓகே ஓகே. இந்த மாதிரி பேட்டர்ன் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது ma'am?
Seven ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வருங்க.
Okay, seven hundred to thousand two ஹண்ட்ரடுங்களா?
two hundred. ம்
ஓகே, இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிள் தான். கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களோட சாய்ஸ்ல தான். அவங்க வந்து சஜஷன் கொடுப்பாங்க, அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க தாராளமா அந்த மாதிரி போய்க்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கு. குட்டி பஃப் ஸ்லீவு, அந்த நெக்கே பார்த்தீங்கன்னா தெரியுது வந்து பேக்கில் ஃபுல் க்ளோஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீ கார்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள் இன்னொரு மாடல், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே மேம். இங்கே ஓப்பன் வருங்களா?
இது இப்போ ட்ரெண்டிங்கில் இதுதாம்மா இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹூக் இருக்குது. நீங்கள் வந்து பேக்கில் ஆனாலும் பேக் ஹூக் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரண்ட் ஹூக் மாடல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃப்ரண்ட் ஹூக் மாடல் நீங்கள் போய்க்கலாங்க. உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லுமே இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே இந்த மாதிரி க்ளோஸ் நெக் தான் விரும்புகிறாங்க. இப்போ ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு பின்னாடி வந்து ஓப்பனில் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதே வந்து எனக்கு பட்டு சாரிலையுமே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி மாடல் வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கவுன்ஸ் மாடலுமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.